முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு தெரியும் உங்க உத்தரவு கொடுத்தா ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிக்கலாம் நீராறும் கடலுடுத்த நிலமடந்த எழிலொழுகும் சீராறும் வதனமன திகழ்பரத கண்டமதில் தெக்கனமும் மதில் சிறந்த திராவிடங்கள் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்ப முற சக்கிறு திரைமுதலும் தரித்த நரும் திலக முனி செய்யும் புகழ் மகிழ்ச்சியை இருந்தா சரியா சொல்றா

கோழிக்கும் கோழிக்கும் கல்யாணம் தவறு செய்ய வேண்டும் கோழிக்கும் கோழிக்கும் கல்யாணம் பண்றதுல என்னடா சரியான கேள்வி கோழிக்கும் கோழிக்கும் கல்யாணம் செய்தால் முட்டை கிடைக்காது கோழிக்கும் சேவனுக்கும் கல்யாணம் செய்தால் முட்டை கிடைக்கும் ஓஹோ நீ சொல்றது பார்த்தா முட்டைக்காக தான் கல்யாணம் நடக்கிறது பொண்ணு இருக்க ஆமா முட்டைக்காக தான் கல்யாணம் இல்ல கல்யாணத்துக்காக தான் முட்டை இல்ல முட்டைக்காக தான் கல்யாணம் நான் சொல்றதுதான் சரி

i um, ప్ర్రీ ఈనా netక. ఽ్తరీ కిన్ నాఘాడ్ వెనం. కింన �омина mem detta. என்னப்பா தம்பி என்னண்ண வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா என்னண்ண ரொம்ப அழுத்துக்கிறீங்க அதை ஏன் பா கேக்குற இந்த சின்ன பையங்கிற பேர்ல கடுதாசிய வச்சுக்கிட்டு ஒரு வாரமா அலைஞ்சுகிட்டு இருக்கேன் இந்த சின்ன பையன் கிடைக்கவே மாட்டேங்கிறாப்பா ஆமா உங்க பேர் என்னண்ண சின்ன பையன் அப்ப அந்த வெற்றி என்ன உங்க பேருக்கு வந்ததா இருக்க கூடாது ஆமா என் பெரிய பையன் துபாயில இருக்கான் அவன் எழுதிருக்காப்பா நல்ல போன உங்க பேரே உங்களுக்கு ஞாபகம் இல்லையா நீங்க எல்லாம் எங்க மத்தவங்களுக்க லெட்டர் கொடுத்து எனக்கு ஞாபகம் மரடி இல்லன்னா நான் போஸ்ட்மேன் ஆ হইறேன் போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல் ஆ ஆகி இருப்பீங்க நீ கேளு திங்க தபால் முடிஞ்சு போச்சா யாரை பார்த்து கேக்குற பட்டுவாரம் முடிஞ்சதான்னு இத சாரியா பइये गाली என்னங்க

சேலையை கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள வந்தாதானே எங்களை நாரடிப்பீங்க இப்ப உங்களை குளத்துக்குள்ளேயே நாங்க நாரடிக்கிறோம் எட்ரப்படைய பிடி மோர் ஆலிக்கு போன் விட்டா ஏதாவது சாப்பிடுங்க ஏ சார் என்ன விருந்துக்கா வந்திருக்கோம் அட ஒரு மரியாதைக்கு தான் மரியாதை இருக்கட்டுமா நீங்க பொண்ணை பத்திருக்கீங்களா ரவுடிய பத்திருக்கீங்களா இல்லையா எனக்கு ரொம்ப நாளா ஆம்பளை பிள்ளை இல்ல அதனால இத ஆம்பளையா வளர்த்துக்கான் ஓ ஏ ஆம்பளை இல்லையா இவன் லேட்டா பிறந்தான் அந்த கடையெல்லாம் இங்கே வேண்டாம் உடனடியா உங்க பொண்ணுக்கு ஒரு மாப்பிளைய பார்த்து கல்யாணம் பண்ணுவீங்க உடனடியா கல்யாணம் பண்ண முடியாத மாப்பிளை வேண்டாம் ஏன்னா என்ன நெடையாக மாப்பிளை பாக்குறதுக்குமா எங்க பொண்ணுக்கு நீங்க என்ன மாப்பிளை பாக்குறது உங்க உடம்ப தூக்கிட்டு அலைய முடியாது நாங்களே பாத்துக்கோ வாயா சின்ன பையா மாஸ்டர் உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு அட என்ன அதிசயமா இருக்கு ஐயா ஒரு விண்ணப்பங்க என்ன வர்ற வெள்ளிக்கிழமை எங்க தெருவுல இருக்கிற மாரியம்மன் கோயில நான் அங்க பிரதட்சணம் பண்றேன் நீயா அடட ரொம்ப நல்ல விஷயமாச்ச அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் என்ன ஒரு அஞ்சோ பத்தோ அஞ்சோ பத்தாவது பைத்தியக்கார ஐம்பது ரூபா தர்றேன் கொஞ்சம் நம்ம தெருவுலயே வந்து உருள எதுக்கு வேணா நம்ம தெருவுக்கு புல்டவசர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஒன்னால முடிஞ்ச ஒத்தாசியா இருக்கட்டும் வர யாருக்கிட்ட வந்திருக்குது கல்யாணே கல்யாண ஏன் கத்துறீங்க நம்ம ராமா கிட்ட இருந்து லெட்டர் வந்துருக்கு ராமா கிட்ட என்ன எழுதிருக்கா படிச்சா தானே தெரியும் நீ படிக்கிறியா நான் படிக்கட்டுமா நீங்களே படிங்க நீங்க தான் ஹெட் மாஸ்டர் ஆச்சே படிச்சா குரல் கணீர் இருக்கும் படிங்க குரல் மாத்திரமா நான் எது செஞ்சாலும் கணீர் தான் இருக்கும் தெரியுது நீங்களே சொல்லிக்காதீங்க படிங்க என்னங்க கணீர் படிச்சீங்கன்னு நம்மள பத்தின சமாச்சாரத்துக்கு தான் விஷயத்துக்கு வரும்போது கணீர்னு படிப்பேன் சரி சரி கங்கை கீதா எப்படி இருக்கிறாள் இன்னும் பச்சை குழந்தையாவே இருக்கிறாளா அவளுக்கு நல்ல வரன் வந்துள்ளது அவர் பெயர் ராஜன் படித்த ஆபீசர் என் கணவருக்கு தெரிந்தவர் சம்பளம் இப்போதைக்கு நாலாயிரம் ரூபாய் இன்னும் ஒரு வருடத்தில் எட்டாயிரம் ரூபாய் ஆகலாம் அப்படி ஒரு கணிப்பு சம்பளம் மட்டும் தான் வருமானம் என்று நினைக்க வேண்டாம் சொந்தமாக ஒரு பங்களா இரண்டு கார் தாயில்லாத பையன் கொடுத்து வச்சிருக்கீங்க மாமியா இல்லாத வீட்டுக்கு மருமகளா போறதுக்கு இன்னும் கேளு அனாதை ரொம்ப நல்லதா போச்சு கலகலப்பாக எல்லோருடனும் பழகுவாடா அவர் கிராமத்து பெண்ணாக தேடுகிறார் ஏனென்றால் கலைநயம் மிக்கவர் பெண்ணுக்கு பாட தெரிய வேண்டுமா ருசியாக சமைக்க தெரிய வேண்டும் படிப்பு சுமாராக இருந்தால் பரவாயில்லை அவர் எதிர்பார்ப்பதில் படிப்பு சுமார் என்பது மட்டும்தான் நம் கீதாவிடம் உள்ள தகுதி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை மாப்பிளையாக்க முயற்சிக்கவும் ஆரம்ப கால கமலஹாசன் மாதிரி கருத்தில் ரஜினிகாந்த் சுறுசுறுப்பில் பாக்கியராஜ் வைத்தல் அவரை அடையாளம் கண்டுபிடிப்பது உங்கள் பொறுப்பு ஒரு நல்ல பங்களாவில் தங்க வைத்து இந்த ராஜனுக்கு ராஜ மரியாதை தர வேண்டியது உங்கள் கடமை இந்த அரிய வாய்ப்பை மாப்பிள்ளை வரும் நாள் இன்றே கீதாவிற்கு பயிற்சியை தொடங்குங்கள் என்ன இது லாட்ரி குழுக்கள் மாதிரி இன்றே பயிற்சியை தொடங்குங்கள் எழுதியிருக்காங்க அதை வாங்கறத வாங்குவோங்க அடிக்கிறது லட்சமா ஆயிரம் அப்புறமா அப்புறமா போறது இவளுக்கு நான் எங்கே இருந்து பயிற்சியை தொடங்குறது இப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு ரிசல்ட் சும்மா இருங்க விடுறாங்க